என்ன போட்டிருக்கான்? ஏ பத்திராளி, இங்க பாரு. விமர்சையாக நடக்கும் சின்னமராசம்பட்டி ஓணம் பண்டிகை. ஏட்டி, நம்ம ஊர் தான் மட்டும், இங்க பாரு.
இங்க திரும்பிட்டி, இங்க திரும்பிட்டி. எப்பா, எம்மா, என்னதுங்க போட்டிருக்கான் காமியும்.
ஏட்டி, ஓணத்துக்கு ஏதோ சேலை போட்டு என்னத்த, சிறியவர்கள் பாவாடை சட்டையும் பெரியவர்களுக்கு ஓணம் சேரியும் உடுத்து பரிசுகள் வழங்கப்படுமா. ஏடி, இது இந்த மத்த இது போல டி.
சும்மா Dress உடுத்தணும், அதுல எது நல்லா இருக்கும், எப்படி இருக்கும், மேக்கப்லாம் எப்படி இருக்கும் பார்த்து பிரைஸ் கொடுப்பாவ போல. எப்பா, என்னைக்கு?
இன்னைக்கு தான் போட்டிருக்கு. ஏ கண்ணு, போங்கோ, பாவாடை சட்டி உடு. ஏட்டி, போட்டி என்ன ஒரு போட்டி போ. இவ்வளோ உன் கூட உள்ள கூட்டாளியோ ஒன்றும் சொல்லலையா? கள்ளியோ எட்டியா பத்திராளி, இவ்வளோ கூட சேராதட்டி. இங்கேரு, இவ அங்கன போய் பாரு, எல்லாம் அந்த கிழவியும் கீதா சீதா சுதா மாலான்னு தான் நிற்கும். போ, இவ்வளோலாம் பாத்தியா எப்படி விலகி போறாளுன்னு.
ஏங்க, நீ ரொம்ப வாயை மூடு. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாவ என்ன? இவர் ரொம்ப சொல்லுவாரு.
ஆ, ஊரை இப்படி நம்பிக்கிட்டே இரி. உன்னிட்ட எல்லாம் அழகழகான சேலை இருக்குன்னு சொல்லி இவ்வளோ சொல்லாம இருந்திருப்பாளோட்டி. அங்க போய் பார்த்தாதான் தெரியும், அவ்வளோ பேரும் நிப்பாளுவ பாரு.
எப்பா, என்ன பரிசு போட்டிருக்கு?
பரிசு என்ன போட்டிருக்கு? முதல் பரிசு சில்வர் குடமா? சில்வர் குடமா மட்டி.
ரெண்டாவது பரிசு என்னது?
இல்ல இல்ல, ஒரு பரிசு மட்டும்தான், முதல் பரிசு மட்டும்தான். சரி, போறேன்னா போங்க, இல்லைன்னா இங்க இருங்கோ.
எடி, எந்திக்காதடி, பேனு புளுத்தா. எம்மா, எனக்கு பாவாடை சட்டை நேரியல் இருந்துல, அதை எடு, நான் போட போறேன். எடி, நேரியல் சேலை கட்டு, பாவாடை சட்டையா? சின்ன பிள்ளைகளுக்கு தான் பாவாடை சட்டை, பெரிய ஆளுகளுக்கு சேலை. எம்மா, நான் சின்ன பிள்ளைதாம்மா. எம்மா. எடி, உன்னை பார்த்தா சின்ன பிள்ளை கணக்கு ஏட்டி இருக்கு, மோரையிலே குத்திடுவேன். உங்க மரியாதைக்கு சேலை எடுத்துக்கிட்டு, அம்மாட்ட ஒரு மூணு நேரியல் சேலை இருக்கு, உனக்கு என்னத்தை பிடிச்சிருக்கோ அதை எடுத்து நீ கெட்டு, மீதி இருக்கிற ரெண்டுல நான் ஒண்ணு கெட்டிக்கேன்.
எடி, இன்ன இப்ப நேரம் சீக்கிரம் மட்டும் நேரம் ஆகுது. நான் இப்பதான் போட்டி நடக்கும்னு நினைக்கேன், காலையிலன்னு போட்டிருக்கு.
ஓணம் முடிஞ்சு 9 நாள் ஆகும், இன்னைக்கு தான் போட்டி வைக்கானுல அந்த ஊர்காரனுவா. உன்னால ஒரு வழக்காசும் கொள்ள மாட்டானுவா. எடி, போ, போய் சேலை கட்டிட்டு வா. எம்மா, நான் இதே உடுக்கேம்மா. நீ போட்டிக்கு போண்ட, ஒண்ணு போண்ட, போட்டி எங்க தள்ளி. எங்க இவனை பாத்துக்கோ, நான் போயிட்டு வரேன். சேலையே கட்டிட்டு வரேன். சேலையா இருக்கு. எதுலயுமே என் விருப்பம் இருக்க கூடாது இந்த வீட்டுல. பெத்தவங்க விருப்பம் தான் முக்கியம். நாங்க சொல்றதை கேட்டு வளர்ந்தா மட்டும் போதும். உனக்கு என்ன நல்லது கெட்டது எல்லாம் எங்களுக்கு தெரியும். போ, போய் சேலை கட்டிட்டு வா.
ஏ பத்திராளி, எட்டி நல்லா அழகா கிளம்பி போட்டி, பரிசை பார்த்துக்கோ. வெள்ளி விளக்கு, வெள்ளி குடம்.
எப்படி போயிட்டு வாரேன்னு மட்டும் பாரு.
ஹலோ, எட்டி பத்திராளி, எட்டி கேக்கோட்டி, எனக்கு போட்டி வைக்காம நான் சேலை கட்டிட்டு போய் நிக்கணுமா மட்டி? குடம் தரானுவலா? ஆ, மாப்பிள்ளை சொன்னானாட்டி. எட்டி நல்ல சேலையா கட்டிட்டு வா, ஆச்சியும் கட்டிட்டு வரேன். சும்மா போவோம், காசா பணமா, சும்மா போய் நின்னுட்டு வருவோம் டி.
ஆமாட்டி, இப்போ தாண்டி தெரியும். ஆ, சரி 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 சரி. இன்னும் 5 நிமிஷம் கூட ஆகாது. நான் ஒரு சேலைக்கு சுத்தி மடி கட்டிட்டு வந்துருவேன். நீ சீக்கிரம் வந்துரு. ஆமாங்க, வந்துரு. சரி சரி, வைக்கேன்னா.
கீதா, கிளம்பிட்டியா? ஆமா அக்கா. எக்கா, அழகா இருக்குது. கேட்டேல, நான் எப்படி இருக்கேன் இந்த துணியில? கீதா, நல்லா இருக்குவே. இந்த மேல போட்டிருக்க முக்காடை எடுத்து தூர போட்டுரு. அது இந்த சேலைக்கு செட் ஆகலடி. ஆஹா, இல்ல அக்கா, அது நாங்க குடும்பமா போடுகிறதுக்கா. எங்க குடும்பத்துல யாரும் அதை எடுக்க மாட்டாவ. போவோமா? என்னது, குடும்பமா போடக்கூடியதா? சரி, என்னவோ ஒண்ணு. நீ அசிங்கமா கிளம்புனா எனக்கு பிரைஸ் கிடைக்கும். போமா? போவோங்க, வாங்க. கீதா முக்காடு போட்டிருக்கிறது பார்க்கிறதுக்கு நல்லாவே இல்ல. அப்படி பார்த்தா நம்ம சேலை பிளேனா அழகா இருக்கு. நமக்கு தான் பிரைஸ் கிடைக்கும் எப்படியும். ஓரப்பட்டு நீ நானி நீ தனநானி தனநானி நன்னி நானி. எம்மா, எப்ப அம்மா எங்க?
ஏ கண்ணு, எம்மா சேலையில அழகா இருக்குமா. ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க? கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வையா.
நான் ஒண்ணும் சிரிக்க மாட்டேன். எப்பா, சின்ன பிள்ளைகளெல்லாம் பாவாடை சட்டை போடணும்ப்பா. எனக்கு சேலையை உடுத்தி விட்டுருக்கா பாருப்பா.
ஏ கண்ணு, சின்ன பிள்ளைகளோடனா பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோட இருக்கும் ஒரு வேளை. இது நல்லா இருக்கு கண்ணு. சேலை தான் அழகா இருக்கு பட்டு பாவாடையை விட. இப்ப பத்திராளி அவ எங்க போனா?
சேலையை கட்டி விட்டுட்டு வெளியே தானே வந்த அம்மா. ஏம்மா?
மூஞ்ச சிரிச்ச மேனிக்கு வை கண்ணு, அப்பந்தான் பரிசு தருவாவ.
எனக்கு இதை உடுத்திட்டு நிக்க முடியலப்பா, குனிஞ்சு நிக்காப்புல இருக்குது. ஓ எம்மா, நீ வாரி என்ன போட்டுமா. நான் வார வார வார, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். <laughs> எங்கே ராசமால, எப்படி இருக்குது எனக்கு இந்த சேலை?
அழகா இருக்கு விட்டி. எட்டி, நீயும் பிள்ளையும் தான் அழகு போல கிளம்பிருப்பியன்னு நினைக்க. போங்க, போய் சீக்கிரம் குடத்தை தூக்கிட்டு வாங்க பரிச.
ஒரு பூ இருந்தா அழகா இருந்திருக்கும் கெட்டையில. ஒத்த பூ தலையில அப்படி வச்சுட்டு போன அந்த காது பக்கத்தோடி வச்சா அழகு போல இருக்கும் கெட்டையிலங்க.
இப்ப நான் பூவெல்லாம் வாங்க மாதிரி இல்லை. இப்ப நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. போ, போற வழியில ஏதாவது பூ கடை இருந்தா வாங்கி, இல்லைன்னு பேசாம போ. நான் இப்ப எந்திரிச்சு போற மாதிரி இல்லை.
இவர் ரொம்ப அம்மா இவர். சரி, இவ ஏட்டி, வா, முன்னாடி போவோம். சரி, ஏங்க, போயிட்டு வெற்றியோடு வாரோம். சேச்சி குடத்தோட வீட்டுக்கு வர வரட்டுமா?
சரி சரி சரி, போயிட்டு வா, போயிட்டு வா.
ஏட்டி, கொஞ்சம் நிமிர்ந்து தான் நடையாமட்டி. கூனி கொறை வீட்டுல போறா. இப்படிதான் எனக்கு நடக்க முடியும். சீக்கிரம் வா. எதிர்த்து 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 பேசணும். சரிங்க, வாரேன். நல்லா இருக்கேன் பத்தலாங்க. வந்து நம்ம நிறைய செல்ஃபி எடுப்போம். போட்டோ ஸ்டுடியோல போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம். சரியா, வரட்டுமா?
ஏ போம்மா அத்தை, தெரியாம நல்லா இருக்குன்ட்டே இருந்து மினுக்கிக்கிட்டு கிடக்காத. இந்த மினுக்கொலையெல்லாம் போய் அங்க போய் மினுக்கிக்கிட்டு பிரேச வாங்கிட்டு வா.
ஊர்ல ஒரு போட்டி வைக்கானுவோம். ஊருக்காரவியலை கூப்பிட்டு சொல்லதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. செல்லுபோனில் பார்த்து தெரிஞ்சுக்கிட வேண்டியதா இருக்குது. செல்லுபோனில் என்னத்த நாடு முன்னேறி போயிட்டு இருக்குது. அழகா அந்த காலத்துலலாம் கொட்டடிச்சு ஊருக்கே சொல்லுவானுவோ, நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுவானுவோ, பேப்பரை வீட்டில் கொடுப்பானுவோ. இப்போ பேரு செல்லுல வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு கிடக்குதானுவோ.
எக்கா கிளம்பிட்டியா? போமா.
வள்ளி, உன் Dress நல்லா இருக்கு கெட்டியா. மடிப்பெல்லாம் அழகா எடுத்திருக்க. நான் இவ்வளவு நேரம் மடிப்பெடுத்து மடிப்பெடுத்து பார்த்தேன், வரவே இல்லை கெட்டியா.
எக்கா ப்ரீ பிளீட்டின்னு ஒன்று இருக்குவுக்கா. ப்ரீ பிளீட்டி பைசா கொடுத்து அவியில எடுத்து தந்துருவாவ. அப்படிதான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, இப்படி இல்லாம இருக்குவே. சரி வா, நேராவது போவோம். பிள்ளைகளுக்கு பட்டு பாவாடை உடுத்து கெட்டி விடலாம்ல வள்ளி?
எங்க போட்டு கெட்டதுக்கு மியாக்கே கிடையாதுக்கா மூணனத்தை. எப்பா முடியாது.
ஏன் வள்ளி, கையா ஒரு மாதிரி தூக்கிட்டு நிக்குவே?
எக்கா கீழே விட்டா அந்த மடிப்பு கீழே இறங்குற மாதிரி இருக்குக்கா. அதான் அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டே வரேன். சரி வாங்க போவோம்.
எப்படியோ பிரேச வாங்கிடணும். இது போல யாரும் சேலை கட்டி இருக்க கூடாது கடவுளே.
மொட்டை வெளியே வாட்டி எப்படி இருக்கேன்னு பார்ப்போம்.
என்னத்த பார்க்க போறேன்? போவேன் நான்.
ஏட்டி ஒரே சேலையிலேயே உன்னை பார்த்துட்டேனா, வாட்டி பாப்போம் எப்படி இருக்குன்னு.
சோலையை பட்டுட்டு போவும் கேட்டு நானே இங்க உடுக்க தெரியாம அங்கேயும் இங்கேயும் குத்திட்டு கிடக்க வாயை வச்சு வாயில வந்து குத்திட்டு பேசாம போறேன் நான்.
ஏட்டி உன்னை பார்க்கதான் முட்டி ஊரே காவல் இருக்கு, வாட்டி வெளியே.
ஏக்க, நான் இப்ப வர மாட்டேன், கடைசி தான் வருவேன். நீ சோலையை பட்டுட்டு போவும் மனுஷா. சொட்ட பையன் உயிரை வாங்கிட்டு கிடக்கேன்.
ஓணத்தின்டே கூட்டில் குருவி எண்ட வீட்டு ராணி மொட்டை ராணி ஓணத்தின்டே ஒரு குருவி.
சொட்ட பையன் நீ நக்கல் அடிச்சுட்டு கிடக்கே பேசாம ஜோலியை பட்டுக்கிட்டு போறேன் இல்லையா?
எடி, உன் Dress colour soap, இந்த கலர் சூப்பரா இருக்கு தாட்டி, நான் அத உடுக்கேன். ஆ எடி, உனக்கும் நல்லா தான் இருக்கு. பச்சையும் கீழ பூ வச்சதும். ஏ ஊதா, இது கேரளால எங்க பாட்டி வாங்கி தந்தது. இது வேற கேரளா ஃபங்க்ஷனா, எப்படியும் நான் தான் ஜெயிப்பேன். வா, உடனே ரொம்ப படம் வைக்காத, நல்லா தான் இருக்கு எனக்கு Dress. இங்க பாரு, யாரு பேசுவாங்க அங்க போய் பாப்போம். சும்மா Dress மட்டும் போட்டா போதாது, மலையாளமும் தெரிஞ்சிருக்கணும். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் தெரியும். கேட்டியா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது. எனக்கு மலையாளம் அறியும். உனக்கு அறியால? ஆ, மலையாளம் பேசணுமா? எனக்கு மலையாளம் தெரியாது டி, சொல்லி தருவியா டி? பாட்டி இப்பதானே சொன்ன, யாரு பேசுவாங்கன்னு பாப்போம்னு. பாப்போம். அம்மா, ஃப்ளவர் எங்க? ஃப்ளவர் நேரா அங்க போட்டி நடக்க இடத்துக்கு வாரேன்னா. சரி வா, நம்ம போவோம். பெட்டுன்னு பெட்டுன்னு ஓடு. என்ன நிஜமாவே மலையாளம் பேசுக? அப்ப இவ சேச்சிருவாளோ?
ஏட்டி கிழவி, இது என்ன இட்டி காது பக்கம்?
அது ரோசாப்பூ. பின்னாடி ஒண்ணு மச்சவ வீட்டுல பூச்சி கடைஞ்சு எடுத்து காதுல வச்சிருக்கேன். இப்ப நேரம் போய் கேரளா காரி மாதிரி இருக்குது.
<laughs> நல்லா தாண்டி இருக்க. கையை ஏன் அப்படி கெட்டி வச்சிருக்க?
அது கையை கட்டினா கொஞ்சம் டீசெண்டா இருக்கும்ல வை. சரி, சேலை எப்படி இருக்குது?
ஏட்டி, உனக்கு தான் மட்டி மொத பரிசு.
ஓ, ரொம்ப சொல்லுவார் மொத படி மோர. அவன் நல்லா கெட்டிருக்கானா அப்படி?
நல்லா தான் இருக்குது. அது யாவட்டி ரோஸு கலர் எடுத்திருக்க?
சொட்டை சேலையும் ரோஸு, பூவும் ரோஸு, அதுக்கு தான் ரோஸு ரோஸு. மேசி மேசா போட்டால் தானே பேசி கிடைக்கும்.
என்ன இட்டி நீ? சரி, நல்லா தான் இருக்குது. எப்பவும் ஒரு சோப்பு சீலை கட்டுவிய, அதுக்கு இந்த ரோஸு சீலை கொள்ளலாம். போ போ, பிரேச வாங்கிட்டு வா.
பஜ்ராளி வேற போன போடணும். அவன் அங்கே வந்துருவா போல. சரி, நான் போறேன்.
சரி டி, தட்டி உளுந்துராத.
ஏ, காது கடையில் வந்து நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி கடிக்குவேன் சொட்டை. பூ பூ ஒரு மாதிரி ஒட்டி அங்கே வச்சிருக்கேன். பசை போட்டு கீழே விழுந்தேன், பின்னாடி வந்து எடுத்து தந்துரும்.
பூவை ஒட்டி வச்சிருக்கிய? அட பைத்தியாரி, ஏட்டி.
முன்ன இந்த மண்டையில ஒட்டாம ஸ்லைடு வச்சா குத்த முடியும்? ஒட்டி பசை போட்டு வச்சிருக்கேன் ஓய்.
அட பைத்தியாரி, சரி நீ போனா பின்னாடியே வாரேன். கிறுக்கி மாதிரி போறா. சொன்னா அடிப்பா, அதுக்கு சும்மாவே இருந்துருவோம்.